நேற்றைய தினம் ஆளும் கட்சியான திமுக ஒரு கணக்கு போட்டிருந்தது. ஆனால் அவை தலைகீழாக மாறியதுடன் I P S அதிகாரியை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிய சம்பவமும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஆறு மணியை கடந்தும் பெண்களை காவல்துறையினர் விடுதலை செய்யாத நிலையில் அங்கிருந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் annamalai கேள்வி எழுப்பினார். எங்களை வெளியே விடாமல் தடுத்தால் நாங்களே வெளியேறிச் செல்வோம் என annamalai காவல்துறை அதிகாரிகளிடம் கூற, உடனே முக்கிய அதிகாரிகள் பலரும் உடனடியாக சென்னை கமிஷனர் அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டனர். அங்கிருந்து வந்த சமிக்கையின் அடிப்படையில் உடனடியாக பாஜக மாநில தலைவர் annamalai விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார் annamalai. அப்போது பாலியல் வன்கொடுமை, கள்ளச்சாராயம், மணல் கடத்தல் குற்றவாளிகளை தமிழக அரசு ராஜமரியாதையுடன் நடத்துகிறது. ஆனால் ஊழலை தட்டி கேட்பவர்களை சித்திரவதை செய்கிறது. காவல்துறையினர் எங்களிடம் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த விவகாரத்தை இனி தீவிரப்படுத்த போகிறோம். இனி எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி காவல்துறையிடம் அனுமதி பெறாமல் தான் பாஜக போராட்டங்களை நடத்தும். திமுகவின் ஏவல் துறையாக காவல்துறை மாறியிருக்கிறது. தமிழகம் முழுவதும் ஐந்தாயிரம் டாஸ்மாக் கடைகளில் அடுத்த வாரம் பாஜக மகளிரணி சார்பில் முதல்வர் ஸ்டாலினின் புகைப்படத்தை ஒட்டும் போராட்டம் நடக்க இருக்கிறது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் மீண்டும் போராட்டம் நடக்கும். ஏப்ரல் முதல் வாரம் அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் இழுத்து மூடும் போராட்டம் நடத்துவோம். முடிந்தால் காவல்துறை எங்களை தடுத்து பார்க்கட்டும். பாஜகவுக்கு மரியாதை கொடுக்காத வரை காவல்துறைக்கும் நாங்கள் இனி மரியாதை கொடுக்க போவது இல்லை. தமிழகத்தில் இனி காவல்துறையை பாஜக தூங்க விடாது. தினம்தோறும் போராட்டங்களை நடத்த இருக்கிறோம். அமைச்சர் ரகுபதி மீது வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு உள்ளது. அவர் சட்டத்துறை அமைச்சராக இருக்க தகுதியற்றவர். முதல்வரை பற்றி நான் பேசியதில் சட்ட விரோதம் எதுவுமே இல்லை. தைரியம் இருந்தால் அமைச்சர் ரகுபதி என்னை கைது செய்யட்டும். டாஸ்மாக் முறைகேட்டில் முதல் குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் தான். அதே போல தவெக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மக்களின் பிரச்சனை எப்படி தெரியும்? தவெக திமுகவின் இரண்டாவது அணி. திரைப்படங்களில் மது, புகைப்பிடித்து நடிக்கும் விஜய் டாஸ்மாக் முறைகேட்டை பற்றி பேச தகுதியற்றவர். தவெக தங்களது எல்லையை தாண்டினால் நானும் எல்லை தாண்டி பேசுவேன் என annamalai வெளுத்து வாங்கிவிட்டார். அண்ணாமலையின் பேட்டியை பலரும் சமூக வலைதளம் மூலம் பார்த்து வந்தனர். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அலுவலகத்தில் இருந்து முக்கிய I P S அதிகாரியை நேற்றைய தினம் அண்ணாமலையை கைது செய்தவுடன் இரவு பதினோரு மணி வரை காவலில் வைத்திருக்கவும் பதினோரு மணிக்கு மேலே விடவும் என கூறியிருக்கிறார்களா? ஆளும் கட்சி நினைத்தது நள்ளிரவில் அண்ணாமலையை விடுதலை செய்தால் பெரிதாக மக்கள் மத்தியில் தாக்கம் இருக்காது என கணக்கு போட்டுள்ளனர்.
ஆனால் டாஸ்மாக் அலுவலகம் பூட்டப்பட்ட பின்பு annamalai நேரடியாக போலீசாரிடம் கேள்வி எழுப்பியதும் அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு போலீசார் பதில் சொல்ல முடியாமல் திணற வேறு வழியே இல்லாமல் annamalaiயை தடுப்பு காவலிலிருந்து விடுதலை செய்துள்ளனர். இந்த சூழலில்தான் annamalaiயின் பேட்டியை ஒட்டுமொத்த தமிழகமும் பிரைம் டைமில் பார்க்க தமிழகம் முழுவதும் மக்களுக்கு விஷயம் என்ன என்பது தெளிவாக புரிய தொடங்கியது. இன்னும் சொல்ல போனால் annamalai கொடுத்த பேட்டியை முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக பார்த்ததாகவும் உறுதி செய்கின்றனர் விவரமறிந்த பத்திரிகை துறை வட்டாரங்கள். டாஸ்மாக் முறைகேடு குறித்து annamalai எடுத்து வைத்த முதல் படி பெரும் இடியாக விழுந்த நிலையில் அடுத்த கட்டமாக டாஸ்மாக் கடையை முற்றுகையிடப் போவதாக annamalai அறிவித்திருப்பது திமுகவிற்கும் ஆளும் முக்கிய குடும்பத்திற்கும் பெரும் இடியாக விழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.